இந்த தொகுப்பில் மொத்தம் பதினைந்து விடுகதைகள். உங்களுக்கு எவ்வளவு விடுகதைக்கு விடை தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தாகம் தீர்க்கும் தண்ணீர் சொம்பு அந்தரத்தில் தொங்குது, அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை இளநீர். முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை மின்சாரம். அனைவரையும் நடுங்க வைப்பான், ஆதவனுக்கே அடங்குவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை குளிர். உங்களுக்கு சொந்தமான ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதை அதிகம் உபயோகிப்பர், அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை பெயர். உதைவாங்கி உதைவாங்கி ஊருக்கே செய்தி சொல்வான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை தண்டோரா. தம்பிக்கு எட்டும் அண்ணனுக்கு எட்டாது, அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை உதடு. வாள் இல்லாமல் கேடயம் மட்டும் எப்போதும் வைத்திருக்கும் போருக்கு போகாத வீரனவன், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை ஆமை. கழுத்தை வெட்டுவான், கையை வெட்டுவான், காலையும் வெட்டுவான், ஆனால் அவனை ஏன் என்று கேட்பார் யாரும் இல்லை, அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை தையல்காரர். உரச உரச குழைவான், பூச பூச மணப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை சந்தனம். போகும் இடமெல்லாம் கோடு கிழித்திருப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை நத்தை. முத்துக்கோட்டையிலே மகாராணி சிறைப்பட்டிருக்கிறாள், அவள் யார்? இந்த விடுகதைக்கான விடை நாக்கு. ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வரும் மன்னவன் அவன், அவன் யார்?
இந்த விடுகதைக்கான விடை சூரியன். வெள்ளையாய் இருப்பேன், கருப்பாய் மாறுவேன், என்னையும் அறியாமல் தண்ணீராய் ஆவேன். நான் யார்? இந்த விடுகதைக்கான விடை மேகம். சட்டைப்பையில் அவன் இருந்தால் வேறு யாரும் அங்கே இருக்க முடியாது. அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை ஓட்டை. உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை வெங்காயம். எவ்வளவு விடுகதைக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சது? சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கறதுக்கு.